அனைவருக்கும் வணக்கம். சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சதா நாடார். இன்னைக்கு தாவேக்கால முதல் எம்எல்ஏ செங்கோட்டையன் அவர்கள் வந்து இணைந்திருக்கார். அவரோட சீனியாரிட்டிக்கோ அவர் இருந்த இடத்துக்கோ ஐம்பது ஐம்பது வருஷம் அதிமுகல மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருந்தார். ஏன் அதிமுகவுக்கு அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு கூட பேசப்பட்டது. அந்த அளவுக்கு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டு கொடுத்ததே செங்கோட்டையன் தான். சீனியர்லயே மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டவர். அதுவும் இல்லாம ஜெயலலிதா அம்மாவுக்கு தேர்தல் வியூகம் எப்படி எந்த வழியா வரணும், எப்படி போகணும், எங்கெல்லாம் பாயிண்ட் அப்படிங்கறதெல்லாம் கடந்த தேர்தலில் கட்டமைப்பு பண்ணி கொடுத்தது செங்கோட்டையன். இதுல என்ன கொடுமைனா, அவரு ஒரு திராவிட கொள்கையோட இருக்கின்ற அதிமுக திமுக போன்ற கட்சிகளை பயணிச்சுட்டு எந்த கொள்கை பிடிப்பும் இல்லாத தற்குறித்தனமா பேசிக்கிட்டு சினிமா டயலாக் பேசிட்டு இருக்கிற விஜய் பக்கத்துல போய் நின்னுகிட்டு இருக்கிறாருங்கிறது வந்து ரொம்ப வியப்பா இருக்கு. ஏன்னா செங்கோட்டையன் வந்து ஒரு எம்எல்ஏ ஒன்பது முறை இருந்தவர், கோபி செட்டிப்பாளையத்துல அசைக்க முடியாத ஒரு சக்தியா இருந்தவர். இப்படி ஒரு முடிவு எடுப்பார்னு எதிர்பார்க்கல. எடுக்கிறதுக்கான காரணம் பிஜேபியோட காரணமா இருக்கணும்னு தோணுது. ஏன்னா அமித்ஷாவோட பிளான் தான் நான் நினைக்கிறேன். இப்ப வந்து தன்னிச்சையா அவரு இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டார். ஏன்னா இன்னைக்கு அதிமுக வந்து பிஜேபி எப்படியாவது சமாதானப்படுத்தி அதிமுக எல்லாம் ஒருங்கிணைச்சு கொண்டு போனா தான் பாஜக தமிழ்நாட்டுல கால் ஊன முடியும், கால் ஊன்ற முடியுங்கிறது வந்து பிஜேபியோட அமித்ஷாவோட கணக்கு. அந்த கணக்கு அதிமுக மூலியமா நடக்காதனால அதிமுக இருக்கிற செங்கோட்டையனை வர வச்சு அதுல இருந்து கட்சி விட்டு வெளியே வந்து இன்னைக்கு சட்டமன்றத்துல எம்எல்ஏ வேண்டாம் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு தாவேக்கால போய் இணைஞ்சிருக்காரு. இதுல அதிமுகக்கு பலவீனமா இல்ல திமுகக்கு பலவீனமா தாவேக்காக்கு பலமான்னு நீங்க கேட்டிருக்கீங்க. இன்னைக்கு இவர் தாவேக்காக்கு போனதுனால இந்த கோபி சட்டமன்றத்துல திமுகவோட கிளை செயலாளர் நின்னதோட ஜெயிச்சிருவாங்க. ஒரு கிளை செயலாளர் திமுகவோட ஒரு கிளை செயலாளர் கோபி சட்டமன்ற தொகுதியில நின்னா ஜெயிச்சிருவாங்க. ஆனால் இன்னைக்கு நல்ல சிவம் அவர்கள் மாவட்ட செயலாளர் இருக்கார் திமுகல. அவர் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. இன்னைக்கு தவெக கூட போய் இவரு செங்கோட்டை நிக்கிறதுனால ஒண்ணும் நடக்க போறது கிடையாது, எதுவும் மாற போறது கிடையாது. இன்னைக்கு அதிமுகவுக்கு ஒரு பலவீனம்னு சொல்லலாம். ஏன்னா எப்படி சொல்லணும்னா, ஒரு எம்எல்ஏ எம்எல்ஏ வெளியே போயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. மேலும் இந்த மாதிரி அவர் வந்து சுய சுயநலத்தோட நான் முதலமைச்சராக தான் இருப்பேன், முதல்வர் வேட்பாளராக தான் இருப்பேன்னு இருந்தாருன்னா பல எம்எல்ஏக்களையும் எக்ஸ் எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் இழக்க நேரிடும். ஆனால் எக்காலத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதுதான் உண்மை. ஆனா அது தெரியாதவன் கூட இருக்கிற என்ன நிர்மல் குமாரா அந்த பொறுப்பாளர் ஒரு ஆளு, அவர் என்னங்கிறாரு, திமுக ரெட் அலர்ட். ஏடா செங்கோட்டையன் என்ன திமுக இருந்தாரு?
தற்குறித்தனமா பேசிட்டு இருக்காம உங்களை என்னடா சொல்றது? உங்க தலைவனுக்கு வேற கோவம் வருது, தற்குறின்னு சொல்றீங்க, நாங்க ஆச்சரியக்குறி. சரி, ஆச்சரியக்குறி ஆச்சரியக்குறி. செங்கோட்டையன் அவர்கள் வந்து திமுக இருந்தாரா? திமுக எம்எல்ஏவா? திமுக அவர் வந்து பயணிச்சாரா? எந்த இடத்துல வந்து திமுக ரெட் அலர்ட் நீங்க சொல்றீங்க? கேவலமா இல்ல? உங்க அரசியல ஒரு வினோதமான அரசியல். எனக்கு என்ன பயம்னா, ஏதோ செங்கோட்டையன் வந்து ஒரு அரசியல்ல வந்து சாணக்கியத்தனமா யோசிக்க கூடியவர். அப்படி இருக்கும்போது கூட போன ச சத்யபாமா அவங்க எம்பியா இருக்காங்க, அவங்க முன்னாள் எம்பி, ஒன்றிய செயலாளர் ஓ தம்பி அண்ணன், இவங்க எல்லாருமே போயிருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் நமக்கு தெரிந்த அறிமுகமான முகம்தான். அப்படி அப்படி அவங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் இப்ப கூட போயிருக்காங்க. அவங்களோட நிலைமை கேள்விக்குறியாயிடுச்சு. இப்போ தாவேக்கால அவங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுக்க போறாங்க? இன்னைக்கு ஆஹ் வடக்கு மாவட்ட தாவேக்கால போட்டிருக்காரு, ஆஹ் ஒரு பையன் போட்டிருக்காங்க, சின்ன வயசு பையன், ஆஹ் தாவேக்கால. அத அந்த பேச்சை இவரு கேட்டுருவாரா? செங்கோட்டையன் கேட்டுருவாரா? இல்ல புஷியா இருந்துதான் செங்கோட்டையன் பேச்சை கேட்டு இருந்துருவாரா? ஆனா எடப்பாடி பழனிசாமியே நான் சொல்றதை கேட்கலைங்கிறதுக்காகத்தான் வெளியே வந்தார். இது எத்தனை நாளைக்கு செங்கோட்டையன் நீடிப்பார் இந்த கட்சியில அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோட கூட வெளியே வந்துடலாம்னு நினைக்கிறேன். அப்படித்தான் நடக்கும். ஏன்னா உன்னை எடப்பாடி பழனிசாமி கூட அழைப்பு விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கண்டிப்பா எல்லா இருக்கிற பொறுப்பாளர்கள், இருக்கிற எம்எல்ஏக்கள் அவங்களையெல்லாம் செங்கோட்டையன் அவர்கள் கூப்பிட்டு, அதிருப்தியில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு தாவேக்கால் இணைப்பு நடத்துறதுக்கான வேலைகளை செய்வார். ஏன்னா இது பிஜேபியோட ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியான ஒரு சம்பவத்தினாலதான் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்காவில் அடைக்கலமாயிருக்கின்றார். தாவேக்கால இருந்து கொண்டு அதிமுக இருக்கிற அதிருப்தி எம்எல்ஏக்களையும் அது அதிருப்தியா இருக்கின்ற மாவட்ட செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர்களையும் வளைத்து தாவேக்கால இணைப்பதுதான் வேலை. இதுல இந்த ஓட்டு யாருகிட்ட இருந்து யாருக்கு பிரியும்? அதிமுக இருக்கிற ஓட்டு தாவேக்காக்கு வரும். ஆனால் எக்காலத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இது ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. ஏன்னா செங்கோட்டையன் அவர்களை கோபி சட்டமன்ற தொகுதி தாண்டா யாருக்கு தெரிய போறது கிடையாது. கோபி சட்டமன்ற தெரியும், அப்புறம் இந்த ஈரோடு மாவட்டங்கள்ல செங்கோட்டையன் யாருன்னு தெரியும். ஆனா ஓட்டு வங்கி இருக்கா அப்படின்னா கிடையாது. ஓட்டு வங்கி அவர் கோபி சட்டமன்ற தொகுதியில் இந்த தலைவர்ல அதிமுக நின்று சார்பா போட்டிட்டாலே தோக்கடிச்சிருவாங்க. ஏன்னா போன தேர்தலும் போது சிந்து ரவிச்சந்திரன் உட்பட நிறைய பொறுப்பாளர்கள் அதிமுக இருந்தாங்க. அப்ப எல்லாருமே திமுக இருக்காங்க. அதனால இது பொறுத்திருந்து பார்க்கலாம். செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால தொடருவாரா, இல்ல புஷி ஆனந்துக்கும் செங்கோட்டையனுக்கும் பிரச்சனை ஏற்படுமா, விஜய்க்கும் செங்கோட்டையனுக்கும் நெருக்கமானால் புஷி ஆனந்தல் ஒதுக்கப்படுவாரா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும். அரசியல் தெரிஞ்சவங்ககிட்டயே தெரிஞ்சவர் தெரிஞ்சவங்க கிட்டயே வந்து செங்கோட்டையன் அவர்கள் எப்படி இருப்பார் என்னங்கிற அனைவருக்கும் தெரியும். அரசியல என்னன்னே தெரியாத, புரிதல் இல்லாத இந்த தற்குறித்தனமான தொண்டர்களை வச்சுக்கிட்டு எப்படி காய் நகர்த்த போகிறார் விஜய் அவர்கள், தொடர்ந்து பார்ப்போம். ஆனால் என்னைக்கும் நான் சொல்றேன், இது திமுகவுக்கு பலவீனம் அல்ல, மிகப்பெரிய பலவீனம் அதிமுகவுக்கு தான், திமுக கிடையாது சொல்கிறோம். சான்றோர் மக்கள் கழகம் நிறுவன தலைவர் சதா நாடார்.